மக்களே, வாழ்க்கை என்பது ஒரு முறை தான் கிடைக்கிறது. அதில் பிறருக்காக நம்ம பயந்து, பிறருக்காக நம்ம இன்பத்தை இழந்து வாழ்கிறது வாழ்க்கை கிடையாது. சரியா மக்களே? தோல்வி என்பது ஒரு ஃபுல் ஸ்டாப்பு தான் தவிர அது வந்து நம் வாழ்க்கையோட முடிவு கிடையாது. தோல்வி என்பது ஒரு காம மந்திரம், அவ்வளோதான். நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான ஒரு மந்திரமாக தான் அந்த தோல்வியை எடுத்துக்கணுமே தவிர அதோடு நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. தோல்வியை ஜெயித்து முடிக்கிறவன் தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுவான் அப்படின்னு திருக்குறளில் இருக்குது. அது மாதிரி மக்களே, வாழ்க்கையில் நிரந்தர வெற்றி அன்பால். கோபத்தில் வரும் வெற்றி தற்காலிகமானது. அன்பால் வரும் வெற்றியே நிரந்தரமானது. ஒரு சின்ன புன்னகை கூட ஒரு நிரந்தர வார்த்தையாகும். ஒரு சின்ன உதவி கூட சிலர் வாழ்க்கை உதவுகின்றன. அதனால் அன்பை கொடுங்கள், அன்பே செய்யுங்கள், அன்பே நல்லதே செய்யும். அன்பு மட்டும்தான் வாழ்க்கை நிரந்தர வெற்றி. நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். அன்பு இல்லை என்றால் இந்த உலகமே இல்லை. மக்களே, வாழ்க்கையில் பல தோல்விகள் கடந்தவன் தான் ஒரு முறை வெற்றியை தொடுவான். அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் பல தோல்விகள் வரதான் செய்யும். அந்த தோல்விகளை எதிர்த்து போராடி வெற்றி பெறணுன்னா பல கஷ்டங்கள் வரதான் செய்யும். பல கஷ்டங்கள் வரும், பல ப த இது இது தடங்கள் வரும், எல்லாமே வரும். அது அப்போது என்னன்னா, ஒரு பட்டாம்பூச்சி பறக்கணுன்னா பல முறை முயற்சி செய்தால் தான் பறக்க முடியும். ஒரு சாதாரண ஒரு கோழி குஞ்சு தன் வா குஞ்சை கோழி வந்து தன் குஞ்சை தூக்கும்போது அது எப்படி இப்போ மேலே, அதனால அவ்வளோ தூரம் பறக்க முடியாதுன்னு தெரியும். ஆனால் தன்னுடைய பொருளை காக்க அடை காக்கும் கோழி குஞ்சை தூக்கும்போது அது எப்படி மேலே பறக்குது? ஏன்னா அது ஒரு த ஆதங்கத்தில் நம்ம இதை தூக்கிட்டு போகிறாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் பறக்குது. அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிற ஒரு வெற்றி இருக்க வரைக்கும் வாழ்க்கை ஒரு முறை தான் வரும், அது ஓயாமல் வராது. எந்த ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் ஒரு முறை நம்ம பிடித்த மாதிரி, நமக்கும் பிடித்த மாதிரி நம்ம வாழணும். அவனுக்கு பிடிக்கலை, அவங்க பிடிக்கலை அப்படிங்கிற வாழ்ந்தா வாழ்க்கையே கிடையாது. நமக்கு பிடித்த மாதிரி நம்ம வாழ்ந்தால் மட்டும்தான் நம்மளால் வாழ்க்கையில் ஜெயிக்கவும் முடியும், நம்ம வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். ஆனால் மற்றவங்களுக்கு பிடிக்கணும், மற்றவங்களுக்காக வாழணும்னு நினச்சோம்னா நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் கிடையாது, துக்கமும் துக்கமும் இருக்கும். அதிகமான நம்ம சந்தோஷமாக வாழணும்னு நினச்சா நம்ம வாழ்க்கை நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். அடுத்தவனுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தோம்னா அந்த வாழ்க்கையில் நமக்கு சந்தோஷமோ துக்கமோ தான் கிடைக்கும். அதனால் வாழ்க்கை ஒரு முறை தான், இருக்க வரை சந்தோஷமாக இரு, மற்றவர்களை துன்புறுத்தாதே. உன்னால் முடிந்தால் உதவி பண்ணு, முடியாவிட்டால் ஒதுங்கி நில்லு. உதவி பண்ணணுமோ வேணாம், உதவ உதவி பண்ண முடியலன்னா உதவி பண்ணாமல் விலகிரு. மற்றவங்களுக்கு இது இது பண்ணாத. நம்மளால் முடிஞ்சால் உதவி பண்ணு, முடியலையா ஓரமாக போய் உட்காந்து வேடிக்கை பார். அதை விட்டு நான் அவங்களுக்கு பண்ணேன் இவங்களுக்கு பண்ணேன் சொல்கிறது தேவை கிடையாது. வாழ்க்கையில் வந்து ஆறடி நிலம் கூட ஒருத்தவனுக்கு சொந்தம் கிடையாது. அதனால் வந்து வாழ்க்கை ஒரு தடவை தான், நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு இஷ்டப்படி வாழணும். சாம்பலாக போகிற உடம்பு, மண் தென்னை மரம் கூட, ஒரு தென்னை மரத்தை வெட்டினா கூட அது பலகையாகும். அது தேங்காய் கொடுக்கும்போது அது தேங்காய் வந்து வீஸ் யூஸ் ஆகும். தேங்காய் நார் ஆயிரம் இருக்கும். ஒரு மாடு செத்தால் கூட அது தோல் இது எல்லாம் யூஸ் ஆகும். ஆனால் ஒரு மனுஷன் செத்தால் ஒரு ஒன்றும் யூஸ் ஆகாது. அதுதான் மனுஷ பிறவி. அதனால் நம்ம நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றியோடு நல்லதே செய்வோம்.